Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 44வது அதிகாரம் 1வது வசனம், 2வது வசனம், 3வது வசனம். இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை, வசனம் என்பது ஆண்டவருடைய வார்த்தை, பைபிளிலே உள்ள வார்த்தைகள். அல்லேலூயா. இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள். அல்லேலூயா. இப்போ நீங்கள் இந்த வார்த்தையை கேட்குறீங்க, பார்க்குறீங்க. அப்போ அதே போல தான் கேள், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. உன்னை உண்டாக்கினவர், உங்களை உண்டாக்கினவர். அல்லேலூயா. தாயின் கர்ப்பத்தில் ஒவ்வொருவரைக்குங்க, ஒரு கர்த்தருடைய பிள்ளைங்க அப்படியெல்லாம் இல்லை, கர்ப்பத்தில் குழந்தை உருவாகும் போதே அவருடைய கண்கள் கண்டது. அல்லேலூயா. அன்றைய வார்த்தை, உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இது ஒரு வார்த்தை பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுகிறது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம், கர்ப்பத்தின் அவரால் கிடைக்கப்பட்ட பலன். அல்லேலூயா. இந்த பலனை கொடுக்கிறவர் கர்த்தர். அல்லேலூயா. ஆமென். அப்ப உன்னை உருவாக்கினவருமாகிய உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, துணை நிற்கிறார், கர்ப்பத்திலே துணை நின்றார். அல்லேலூயா. அப்ப எப்படி அழகாய் சொல்லுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே பயப்படாதே. அல்லேலூயா. எப்படி அழகா சொல்லுகிறார் பாருங்க. நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே பயப்படாதே. அல்லேலூயா. பயப்படாதே, பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பயப்படாதீங்க. எதை குறிச்சிங்க பயப்படாதீங்க. 3வது வசனம் சொல்லுவார், தாகமுள்ள மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன். தாகமாக இருக்கிறீர்களா? தாகம்னா பாருங்க, நல்ல ஆண்டவரை தாகத்தோடு பாருங்க, ஏக்கத்தோடு பாருங்க. தாகமுள்ள தண்ணி வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுகிற தேவனாயிருக்கிறார். உன் சந்ததி மேல் உன் ஆவியை, சந்ததியை நான் உங்களுடைய பிள்ளைகள் மேல் பாருங்க, சந்தானத்தின் மேல் உன் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய சந்ததிகளையும் எல்லாருக்கும் மேலும் என்ன சொல்லுகிறார்? ஆசீர்வாதத்தை ஊற்றி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனத்தின் பிரகாரம் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் சந்ததிகளையும் வர்த்திக்க பண்ணுவாராக. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம். சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயாய் தாழ்த்தி உங்களுடைய பாதத்தில் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.